அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும். இந்த காலத்திலே நான் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். தயவு செய்து கேளுங்கள் சகோதரரே, கேளுங்கள். இது உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். இன்றைக்கு பலவிதமான யுத்தங்களை நாங்கள் கேள்விப்படுகிறோம். இனி வரப்போற காரியங்கள் எப்படி இருக்கும் என்று கர்த்தர் அறிவார். நாங்கள் தயாராக இருக்கிறோமா? எங்களுக்கு விடுதலை இருக்கிறதா? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட சுத்த இருதயத்தோடு ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவர்களுக்கு விடுதலை உண்டு. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு விடுதலை இருக்கிறதா? பரிசுத்த வேதாகமத்திலிருந்து சில வார்த்தைகளை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள் சகோதரரே, கேளுங்கள். லூக்கா புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பயக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். இயேசு கிறிஸ்துநாதர் இப்படியாக சொல்லுகிறார். உலகத்திலே எந்த மனுஷன் இப்படி சொல்லியிருக்க கூடும்? இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை தவிர வேற யாரும் இந்த வார்த்தையை சொல்லியிருக்க முடியாது. இதான் கிறிஸ்தவம், இதான் பரிசுத்த வேதாகமம். இயேசு கிறிஸ்து சொல்கிறார், எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பயக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்று சொல்லி. இப்படி செய்திருந்தால் இந்த உலகத்திலே யுத்தம் இல்லை, பஞ்சம் இல்லை, கொடுமைகள் இல்லை. ஆனால் இதை மனுஷன் செய்கிறது இல்லை. கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் எல்லாருக்காகவும் ஜெபிப்போம். அது எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க கடமையாக இருக்கிறது. உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று இயேசு கிறிஸ்துனார் சொல்கிறார். இதுதான் இயேசு கிறிஸ்துடைய வார்த்தை. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு விடுதலை இல்லை, அவர் எந்த மனுஷனா இருந்தாலும் சரி. இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள் சகோதரரே, கேளுங்கள். நீதிமொழிகள் இருபத்தி நாலாவது அதிகாரம் பதினாறு பதினேழுல சொல்லப்படுகிறது, நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள். உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடரும் போது உன் இருதயம் களி கூறாதிருப்பதாக. உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடரும் போது உன் இருதயம் களி கூறாதிருப்பதாக என்று பரிசுத்த வேதாகமத்திலே சொல்லப்பட்டது. இதுதான் கிறிஸ்தவம். நாங்கள் எங்களை தயார்படுத்தியிருக்கிறோமா? கர்த்தருக்கு சித்தமாகி நாங்கள் உயிரோடு இருந்தால் இனி வரப்போற பயங்கர யுத்தங்கள், பயங்கர கொடிய காலங்களை சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கிறோமா? இயேசு கிறிஸ்துடைய கற்பனைகளை கைக்கொள்கிறோமா? இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள் சகோதரரே, கேளுங்கள்.
சங்கீத புஸ்தகம் அறுபத்தி ஆறாவது பூமியின் குடிகளே நீங்கள் எல்லாரும் தேவனுக்கு முன்பாக கம்பீரமாய் பாடு. சங்கீத புஸ்தகம் அறுபத்தி ஆறு முதலாவது வசனம் சொல்லப்படுகிறது, பூமியின் குடிகளே நீங்கள் எல்லாரும் தேவனுக்கு முன்பாக கம்பீரமாய் பாடுங்கள். அப்ப பூமியின் குடிகள் எல்லாருக்குமாக பரிசுத்த வேதாகமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாருமாக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் விடுதலை இல்லை, யாருக்கும் இல்லை. பரிசுத்த வேதாகமத்தை ஒரு விசை வாசியுங்கள், விடுதலை உண்டு. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள், இனி வரப்போற கொடிய காலத்துக்கு தப்பித்துக் கொள்ளுங்கள். இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். பிரசங்கி புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே, இதோ தேவன் மனுஷனை செம்மையானவனாக உண்டாக்கினார், அவர்களோ அநேக உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டார்கள், இதை மாத்திரம் கண்டேன். இதோ தேவன் மனுஷனை செம்மையானவனாக உண்டாக்கினார், அவர்களோ அநேக உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டார்கள், இதை மாத்திரம் கண்டேன். கர்த்தர் நல்லவர், மகா பரிசுத்தர் நீதிபாரர். இங்கே சொல்லப்படுறது, இதோ தேவன் மனுஷனை செம்மையானவனாக உண்டாக்கினார், அவர்களோ அநேக உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டார்கள், இதை மாத்திரம் கண்டேன் என்று சொல்லப்படுகிறது. அப்ப மனுஷன் தான் தப்பு பண்ணுகிறான், கர்த்தர் தப்பு பண்றது இல்லை. இயேசு கிறிஸ்துநாதர் இரட்சகராக வந்தார். இயேசு கிறிஸ்துவை சுத்த இருதயத்தோடு ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவர்களுக்கு விடுதலை உண்டு. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தயவு செய்து ஒரு விசை பரிசுத்த வேதாகமத்தை எடுத்து வாசியுங்கள். உலகத்துல யாரும் கொடுக்காத வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, எல்லாத்துக்கும் விடை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் பல விதமான யுத்தங்களை கேள்விப்படுகிறோம். எங்களுடைய பங்கு என்ன? நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இயேசு கிறிஸ்து எங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறார்? உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன் சத்துரு விழும்போது களி கூறாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த மனுஷனுக்கு இப்படி சொல்ல முடியாது. நாங்கள் எங்களை தயார்படுத்துவோம், எல்லாருக்காகவும் ஜெபிப்போம், இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக ஜெபிப்போம், எல்லாரும் விடுதலைக்காக நாங்கள் ஜெபிப்போம். இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். வெளிப்பாடு பதினாலாவது அதிகாரம் ஆறாவது ஏழாவதுல சொல்லப்படுகிறது. பின்பு வேறொரு தூதன் வானத்தின் மத்தியிலே பறக்க கண்டேன். அவன் பூமியில் வாசம் பண்ணுகிற சகல ஜாதிகளுக்கும் கோத்திரத்தாருக்கும் பாசைக்காரருக்கும் ஜன கூட்டத்தாருக்கும் அறிவிக்கத்தக்கதாக நித்திய சுவிசேஷத்தை உடையவனாய் இருந்து மிகுந்த சத்தமிட்டு, தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள், அவர் நியாயத்தீர்ப்பு கொடுக்கும் வேளை வந்தது, வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளை உண்டாக்கினவரை தொழுது கொள்ளுங்கள் என்று கூறினான். அப்ப உலகம் பூமி எல்லாருக்கும் இந்த சுவிசேஷம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம் பைபிள் கொடுக்கப்படவில்லை. தேவன் ஒருவரே, இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே, அவர்தான் எங்களுக்கு விடுதலையை தர முடியும். ஆகவே சகோதர சகோதரிகளே, ஒரு விசை பரிசுத்த வேதாகமத்தை வாசியுங்கள், உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள்.
மிகுந்த சத்தமிட்டு தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள், அவர் நியாயத்தீர்ப்பு கொடுக்கும் வேளை வந்தது, வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கினவரை தொழுது கொள்ளுங்கள் என்று கூறினான். அப்ப பூமியின் குடிகள் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பின்பு வேறொரு தூதன் வானத்தின் மத்தியிலே பறக்க கண்டேன். அவன் பூமியிலே வாசம் பண்ணுகிற சகல ஜாதிகளுக்கும் கோத்திரக்காரருக்கும் பாசைக்காரருக்கும் ஜன கூட்டத்தாருக்கும் அறிவிக்கத்தக்க நித்திய சுவிசேஷத்தை உடையவனாயிருந்து பரிசுத்த வேதாகமம் எல்லாருக்குமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே பரிசுத்த வேதாகமத்தை ஒரு விசை எடுத்து வாசி. கிறிஸ்தவர்கள் நாக கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் தயாராக இருக்கிறோமா? எங்களை ஒரு விசை சோதித்து அறிவோம். லூக்கா ஆறுல இயேசு கிறிஸ்துனார் சொல்லுகிறார், எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பயக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். இந்த காரியத்தை நாங்கள் செய்கிறோமா? பலவிதமான யுத்தங்களை செய்திகளை கேள்விப்பட்டிருக்கிறோம். நாங்கள் தயாராக இருக்கிறோமா? இயேசு கிறிஸ்துவை தவிர விடுதலை தர யாராலையும் முடியாது. தேவன் ஒருவரே, இயேசு கிறிஸ்து ஒருவரே, இரட்சகராக இயேசு கிறிஸ்து ஒருவரே. நாங்கள் எங்களை தயார்படுத்துவோம், எங்களை ஆயத்தப்படுத்துவோம். இயேசு கிறிஸ்து சொல்கிறார், எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பயக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். நாங்கள் ஜெபத்தில் தரித்திருப்போம், எல்லாருக்காகவும் ஜெபிப்போம். பலவிதமான யுத்த செய்திகளை கேள்விப்படுகிறோம், எல்லாருக்காகவும் நாங்கள் ஜெபிப்போம். கர்த்தருடைய சித்தம் என்ன என்று ஆராய்வோம், எங்களை தயார்படுத்துவோம். சுத்த இருதயத்தோடு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் விடுதலை உண்டு. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு விடுதலை இல்லை. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தயவு செய்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். பரிசுத்த வேதாகமத்தை ஒரு விசை எடுத்து வாசியுங்கள். அங்கே நீதி இருக்கிறது, பரிசுத்தம் இருக்கிறது, உண்மை இருக்கிறது, பூமியில என்ன நடக்கிறதுன்றதுக்கு விடை இருக்கிறது. ஆக நாங்கள் ஒவ்வொருவரும் சத்துருக்களுக்காக, இங்க சொல்லப்பட எனக்கு செவி கொடுக்க உங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பயக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்று சொல்லி நாங்கள் தயாராக இருக்கிறோமா? கற்பனைகளை கைக்கொள்கிறோமா? அல்லது இன்னும் உலக காரியங்கள் அங்க சொல்லப்படுகிறது, உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே. எதிரே நாங்கள் சந்தோஷப்பட வேண்டாம். கற்பனைகளை கைக்கொள்ளுவோம். இயேசு கிறிஸ்துனார் சொன்ன போதனைகளை நாங்கள் எடுத்து எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணுவோம், தயாராக இருப்போம். கர்த்தருக்கு சித்தமாயிருந்து நாங்கள் உயிரோடு இருந்தால் இன்னும் பலவிதமான பயங்கரமான மோசமான யுத்தங்களையும் பஞ்சங்கள் கொல்ல நோய்களை சந்திக்க இருக்கிறோம். இது நான் சொல்லவில்லை, பரிசுத்த வேதாகமத்தில் இயேசு கிறிஸ்துனார் சொல்லியிருக்கிறார். ஆகவே எங்களை தயார்படுத்துவோம், எல்லாருக்காக நாங்கள் ஜெபிப்போம். இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்களுக்கு வரும்.